மோட்டார் வாகனங்களுக்கு தகுதி சான்று பெற மத்திய அரசு கட்டணத்தை உயர்த்தியது. அதனை கண்டித்து வரும் 9ஆம் தேதி நள்ளிரவு முதல் தென் தமிழகம் முழுவதும் லாரிகள் கால வரையற்ற வேலை நிறுத்தம் அறிவிப்பு. இந்த விவகாரத்தில் தமிழக அரசு தலையிட்டு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். நெல்லை மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கம் சார்பில் அதன் தலைவர் பாலகிருஷ்ணன் கூறுகையில்,
லாரி எஃப்சி ஃபீஸ் வந்து இப்போ கூட்டியிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட்டியிருக்கு. அது வந்து 850 ரூபா தான் கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து 28,200 ரூபா வரைக்கும் வருது. வெறும் 850 ரூபா கட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ 28,200 ரூபா வருது ஒரு வருஷத்துக்கு. ஏற்கனவே டோல்கேட்டு, டயரு எல்லாம் இப்போ இன்சூரன்ஸு அதே பல மடங்கு கூடி அதே நாங்கள் வண்டியே ஓட்ட முடியாத சூழ்நிலை இப்போ இருக்கோம். இதில் வேற மேலும் மேலும் எங்களை சுமையை தூக்கி வைக்கிற மாதிரி இது 28,000 ரூபான்னா எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அமௌண்ட்டு. அதுவும் நம்ம தென் தமிழகத்தில் வந்து அதிகமாக ஓனர் கம் டிரைவர் தான் வண்டியை வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பெரும் அளவு அவங்களால வண்டியை ஓட்ட முடியாது, அந்த அளவுக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அதனால் இப்போது இதே இது கேரளா கவர்மெண்ட்டும் கர்நாடகா கவர்மெண்ட்டும் 1 இயர் தள்ளி வச்சுருக்கு. ஒரு சில மாநிலங்களில் வந்து இது தள்ளுபடியே பண்ணிட்டாங்க, இதை இம்ப்ளிமெண்ட்டே பண்ணலை. அதே மாதிரி நம்ம தமிழக கவர்மெண்ட்டும் அதே மாதிரி தயவு கூர்ந்து இதை வந்து கொஞ்சம் கணக்கிட்டு இதை கொஞ்சம் நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நமக்கும் ஏதாவது ஒரு கொஞ்சம் டயத்தை கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் தேர்தல் சமயமாக இருக்கனால அவங்களுக்கும் இப்போ நாங்கள் வேலை நிறுத்தம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். 10ஆம் தேதியிலேருந்து காலை வரையற்ற வேலை நிறுத்தம். அதனால் இந்த தேர்தல் சமயமாக இருக்கனால
9ஆம் தேதி.
9ஆம் தேதி நைட்டிலேருந்து 12 மணிலேருந்து 10ஆம் தேதியிலேருந்து ஃபுல்லாக காலை வரையற்ற வேலை நிறுத்தம். இதை வாபஸ் பெறலைன்னா வேலை நிறுத்தம் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து குட் செட்டு, இந்த நெல் அந்த மாதிரி இது லோக்கல் வண்டி மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறோம். அத்தியாவசிய பொருட்கள் வந்து இப்போதைக்கு நிப்பாட்டல. 2 நாள் பார்த்துட்டு 2 நாளில் கவர்மெண்ட் எதுவும் எங்களை கூப்பிட்டு பேசலை, எதுவும் பண்ணலைன்னா திருப்பி எல்லா லாரியும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ பேர்?
நேரடியாக பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் மட்டுமே ஆயிரக்கணக்கான பேர் பாதிப்பாங்க. மறைமுகமாக அது ஒரு 2000 பேர் பாதிப்படையும். லோடுமேனு, மெக்கானிக்கு அந்த மாதிரி நிறைய மறைமுகமாக அவங்க நிறைய பேர் பாதிப்படைவாங்க இதனால். அது மாதிரி நம்ம டிப்பர் லாரியும் சேர்ந்து தான் பண்ணுறோம். டிப்பரு நம்ம அத்தியாவசிய பொருட்கள், அது சிமெண்ட்டு, இந்த கட்டுமான பொருட்களுக்கும் அவங்களுக்கு பாதிப்பு தான் அடையும். அதனால பொதுமக்களுக்கு தான் பாதிப்படையும். இது பண்ணலைன்னா எங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்களுக்கு வேறு வழி தெரியல. லாரி ஏற்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப குறைஞ்ச வாடகையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் யாருமே எஃப்சி காமிக்க முடியாது.
ஆமாம், எஃப்சிக்கு இவ்வளோ ரேட்டு தமிழகம் முழுவதும் தான், தென் தமிழகம் ஃபுல்லாக.
நாங்கள் ஆர்டிஆர்ஸில் வந்து இல்லை, 9 கால வரைக்கும் வேலை பண்றீங்க.
ஆமாம்,
தொடர்ந்து வந்து அரசு உங்க கோரிக்கை வந்து செவிசாய்ச்சி அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம்?
அடுத்த கட்டமாக எல்லா வண்டியும் நிப்பாட்ட போகிறோம். வெளியூருக்கு போகுது இல்லை, அத்தியாவசிய பொருட்கள் வண்டி.
அத்தியாவசிய பொருட்கள் நாங்கள் ஒரு மடங்கு கூட்டினாலே எங்களால் வந்து எஃப்சி காமிக்க முடியாது.
இப்போ இதுலயே எவ்வளவு வாகனங்கள் இப்போ ஓட்டத்தில்
30 மடங்கு 40 மடங்கு கூட்டிருக்காங்க.
இப்போ
நெல்லை மாவட்டத்தில் எவ்வளவு வாகனங்கள் இருக்கும்?
5000 வண்டி.
5000 வண்டிகளுக்கு மேலாக உள்ளது.
ஆமாம், லோக்கல் அடிக்கிற வண்டி
மட்டும் ஓடுறது வந்து 5000 வண்டிகளுக்கு மேலாக
மேலே இருக்கு. இது வந்து எதுனா இப்போ நான் சண்டிங்கி நம்ம ஹார்பருக்கு போகிறது, இப்போ தியா சிமெண்ட்ஸ் ஹார்பருக்கு போகிறது எல்லாத்தையுமே அப்படியே கம்ப்ளீட்டாக நிப்பாட்டுறோம்.
சொல்லியிருக்கோம். தெளிவான கணக்கு வந்து 5000 லாரிக்கு மேல வரும்.
மேலே தான் வரும்.
கிட்டத்தட்ட பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 25,000 பேர் இந்த லாரி நம்பி
அது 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 ஒரு 5000 25,000 பேர் கிட்ட வந்துருவாங்களா?
லாரி மட்டும் இல்லாம auto rickshaw, van, lorry, mini lorry, குட்டி யானை எல்லாம்
ஏன்னா இந்த ஃபீஸ் வந்து எல்லாத்துக்குமே வாகனங்கள் அனைத்து வாகனங்களுக்கும்
பஸ் எல்லாத்துக்குமே வரும்.
உங்க பேரு? சுமார் ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேல வச்சிருக்க வாகனங்கள் பார்த்தீங்கன்னா
நான் திருநெல்வேலி மாவட்ட லாரி உரிமையாளர் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன்.
இதனால நிறைய குடும்பம் பாதிப்படையுது. இந்த ஃபீஸை வந்து எடுக்கணும்.
பாலகிருஷ்ணன்.